Hi, welcome back to our channel. இன்றைக்கி வீடியோவில் எந்த டாபிக் பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று வந்துட்டு சூரிய கிரகணம் வந்து நடக்க இருக்குது. இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியுமா? அதே மாதிரி கர்ப்பிணி பெண்கள் வந்துட்டு கவனமாக இருக்கணுமா? இந்த சூரிய கிரகணம் வந்துட்டு எவ்வளவு நேரம் வந்து நடக்குது, அந் அதே மாதிரி கர்ப்பிணி பெண்கள் எந்த விஷயத்தை வந்து செய்யக்கூடாது, இது எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்க போகிறோம். கிரகணம் அப்படின்னாலே எடுத்துக்கும் போது கர்ப்பிணி பெண்களுக்கு வந்துட்டு பயம் வந்து அதிகமாகவே இருக்குதுன்னு கூட சொல்லலாம். நிறைய பேர் வந்துட்டு என்னோடய மெயிலில் வந்து போட்டுகிட்டே இருக்கீங்க. நிறைய பேர் வீடியோ போட்டிருக்காங்கக்கா, இதை பற்றி சூரிய கிரகணம் பற்றி வீடியோ போடுங்கக்கான்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து எனக்கு வந்து மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ உங்களுக்காக தாங்க இந்த வீடியோ. அதே மாதிரி இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்க வந்துட்டு ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா கவனமாக வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வருஷத்தோட முதல் சூரிய கிரகணம் வந்துட்டு இன்றைக்கி நடக்க போகுது. இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியுமா அப்படின்னா இந்தியாவில் வந்துட்டு தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. எங்கெல்லாம் தெரியும் அப்படின்னா அமெரிக்கா, ரஷ்யா, இங்கிலாந்து இந்த மாதிரியான நாடுகளை வந்துட்டு தெரியும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்தியாவில் வந்துட்டு தெரியாது. இந்தியாவில் தெரியாது அப்படி இருந்தாலும் கூட இன்றைக்கி வந்துட்டு கிரகணம் நடக்க போகிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது வந்துட்டு தப்பே இல்லை. பெரியவங்க வந்துட்டு காலகாலமாக வந்துட்டு ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கிறதுல தப்பு கிடையாது. இந்தியா டைமிங் படி சூரிய கிரகணம் எத்தனை மணிக்கு ஆரம்பித்து எப்போ முடியுது அப்படின்னா இரவு பத்து மணிலேருந்து மிட் நைட், அதாவது மறுநாள் காலையில் ரெண்டரை மணி வரைக்குமே இது வந்து நடக்குது. இப்போது சூரிய கிரகணம் அப்படின்னா என்னன்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். சூரியன், பூமி, சந்திரன் மூணு வந்துட்டு ஒரே நேர்கோட்டில் இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒவ்வொன்றும் சுற்றி வரும்போது சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில வந்துட்டு இந்த சந்திரன் வந்து வந்துடும். சூரியனோட ஒளி வந்துட்டு பூமிக்கு வராது, இருள் சூழ்ந்துரும். இதுதான் வந்து நம்ம கிரகணம் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறோம். இந்த கிரகணத்தால் ஏற்படக்கூடிய கதிர்வீச்சுகள் வந்துட்டு கர்ப்பிணிகளுக்கு பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறதுனால தான் காலகாலமாக பெரியவங்க வந்துட்டு சில விஷயங்களை வந்து கடைபிடிச்சிருக்காங்க. இருந்தாலும் இது இந்தியாவில் தெரியாது தான், அதுவும் இரவு நேரத்தில் தான் வருது அப்படிங்கிறதுனால இந்த சூரிய கிரகணம் வந்துட்டு அந்த அளவுக்கு வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாது. ஆனால் அமெரிக்கா, இங்கிலாந்து, ரஷ்யாவில் வந்துட்டு பாதிப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால ஸ்கூல் வந்துட்டு லீவ் விட்டுருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்ம நியூஸில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். இப்போது அந்த அளவுக்கு நம்மளும் கவனமாக இருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ரொம்ப பயப்பட வேணும் அவசியம் கிடையாது. நம்ம கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதுதான் வந்து நான் சொல்ல வரேன். உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நைட் டின்னர் வந்துட்டு ஹெவியாக எடுக்காமல் ஈஸியான டைஜஷன் ஃபுட்டை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். செரிமானம் ஆகிற மாதிரி வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். எந்த ஒரு ஜங்க் ஃபுட்டும் நீங்கள் சாப்பிடக்கூடாதுங்க. ஃப்ரைட் ரைஸ், பரோட்டா இந்த மாதிரி வந்து ஹெவியான ஃபுட்டு வந்து சாப்பிட்றாதீங்க. இட்லி, தோசை இந்த மாதிரியான ஃபுட்டு வந்து எடுத்துக்கலாம். அதுவும் வந்துட்டு நீங்கள் எட்டு இல்லை எட்டரை மணிக்கு நீங்கள் கூட வந்து நீங்கள் சாப்பிடணும். நார்மலாகவே நீங்கள் எப்போவுமே வந்துட்டு எட்டு எட்டரைக்கு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கு மேலே வந்து டைம் எடுத்துக்க வேணாம். அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு வாக்கிங் போயிட்டு தூங்குறதுக்கும் கரெக்டாக வந்து இருக்கும். உங்களுக்கு வந்து எதுவும் ஆகாது, நீங்கள் பயப்படவும் தேவையில்லை. இப்போ வந்துட்டு நம்ம எதெல்லாம் பண்ணக்கூடாது, கர்ப்பிணிகளை வந்துட்டு எதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் இப்போ சொல்கிறேன். இதை தான் வந்து நான் தமிழில் வந்து வச்சுருந்தேன், மறந்து வந்து செஞ்சிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எதெல்லாம் வந்து நம்ம செய்யக்கூடாது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு யூரின் வந்து ஃபஸ்ட்டு அடக்கவே கூடாது. உங்களுக்கு யூரின் எப்போல்லாம் வருதோ அப்போல்லாம் வந்துட்டு நீங்கள் கம்பல்சரி போயிடுங்க.
யூரின் வந்து அடக்கி வச்சுட்ருக்காதீங்க. இது ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு வந்து ஒரு விஷயம். நீங்கள் வந்துட்டு வெளியே போகக்கூடாது அப்படிங்கிறதுனால வந்து யூரின் வந்து அடக்கி வச்சுட்ருப்பீங்க கிரகணம் முடிகிற வரைக்கும். அந்த மாதிரி பண்ணாமல் யூரின் வந்து உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக வந்து போயிடுங்க. அடுத்து வந்துட்டு சில பேர் வந்துட்டு கிரகணம் முடிஞ்ச பிறகு தண்ணி குடிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி கூட பண்ணக்கூடாது. உங்களுக்கு தண்ணி தாகம் எடுத்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக வந்து தண்ணி குடிக்கலாம். இதில் எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வந்து வராது. அடுத்து வந்துட்டு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு நைட்டில் வந்து ஒரு கிரகணம் ஆரம்பித்த பிறகு நைட்டில் வந்து நீங்கள் பெருக்கவே கூடாது. தொடப்பத்தை வந்து நீங்கள் கிள்ளக்கூடாது. தொடப்பத்தால் வந்து நீங்கள் பெருக்கக்கூடாது. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி உங்களுக்கு காது வந்து ஏதாச்சும் உங்களுக்கு குடையிற மாதிரி இருக்குது, ஏதாச்சும் ஒரு மாதிரி பண்ணுது அப்படின்னா பட்ஸ் வச்சு நீங்கள் வந்துட்டு அதை எதுவுமே வந்து க்ளீன் பண்ணக்கூடாது. அது வந்து ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பேப்பர் கிழிக்கிறது, கோலம் போடுறது, இந்த மாதிரி விஷயத்த வந்து நீங்கள் கிரகணம் ஆரம்பித்ததுக்கப்புறம் வந்து நீங்கள் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அவ்வளோதாங்க. இது மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே போதும். அதே மாதிரி எனக்கு மெயில் பண்ண எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் சப்போர்ட் பண்ணால மட்டும்தான் என்னால் வந்து அடுத்த அடுத்த வீடியோ வந்து என்னால் போட முடியுது. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி.